அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி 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 சுயம் ஜோதி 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 வரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. சர்க்குருவே சரணம். கொல்லா நெறியே குலையமெல்லாம் ஓங்குக. குருவடி சரணம், திருவடி சரணம், சர்க்குருவே சரணம். பரஞ்சோதி நாதா நமோ நமக. குருவே பரஞ்சோதி பாபா நமோ நமக. சர்க்குரு பரஞ்சோதி பாபாவின் ஒரு புதிய வரைபடம் ஸ்டில்லு ஐயா எடுத்து வந்திருக்காரு. சிறப்பாக இருக்கிறது. வாழ்த்துக்கள். ஓம் நமச்சிவாய. ஹரி ஓம் நமச்சிவாய. சர்க்குருவே சரணம். குருவடி சரணம், திருவடி சரணம்.
நான் வந்ததே இல்லை. ஐயா இருக்கும்போது வந்திருக்கேன் இந்த இடத்துல. இந்த இடத்துக்கே நம்ம பார்த்துக்கலாம்.
வச்சு பாருங்க.
குருவே சரணம், குருவே சரணம். ஐயாவுடைய
அந்த இடத்துக்கே இருக்கிற மாதிரி ஆயிடுச்சா?
சாமி வேற மாதிரி ஆயிருச்சு சாமி, நல்லா ஃபிக்ஸ் ஆயிடுச்சு சாமி, நல்லா இருக்கு சாமி.
ஃபோட்டோஸ், ஐயாவுக்கு அந்த இடம்,
அதுதான் வைக்கிற மாதிரி இங்கே ஒன்றும் இல்லை.
ஐயா தங்கியிருந்த அறை இது. இந்த அறையில் புதிதாக ஒரு ஸ்டில் எடுத்து வந்து ஐயா வச்சிருக்காப்புல, மாட்டுவார். அனைவரும் பார்த்து சித்தர் அருள் பெறுக. சத்குருவே சரணம். ஓம் அருள் ஜோதி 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 சிவம். எல்லா உயிர்களும் நமக. தங்கியிருந்த ஒரு அறை,
சாமி ஒரு துணி துணி
பரஞ்சோதி பாபாவின் அறை.
சாமி.
சத்குருவே சரணம். ஓம் நமச்சிவாய. ஹரி ஓம் நமச்சிவாய. சிவாய நம.